வணக்கத்துடன் PEPPER AND SALT தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. எங்களுடைய இந்த வலையொலிக்கு நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவு உண்மையிலே எங்களை வியப்படைய செய்கிறது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நீங்கள் பகிர்ந்தளித்தால் தான் எங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நாங்கள் செல்ல முடியும். எனவே எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். அப்பொழுது நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்தடையும் என்பது ஒருபுறம் இருக்கக்கூடிய அதே சூழலில் எங்களுடைய வளர்ச்சிக்கான அடுத்த கட்டத்தை நோக்கி அது நகரும் என்கின்ற ஒரு செயல்பாடும் அதிலே பின்தங்கி இருக்கிறது. எனவே நீங்கள் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்வதற்கு களம் அமைக்கும். இன்றைய இலங்கை அரசியல் களத்தில் பெரும்பாலான ஊடகங்களில் ஒரு முதன்மையான செய்தியாக இருப்பது சரத் பொன்சேகா குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு விடயம்தான். சரத் பொன்சேகா தேசிய தலைவரை மையப்படுத்தி குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு விடயம்தான் இன்றைய ஊடகங்களில் ஒரு பிரதான செய்தியை அது கைப்பற்றி இருக்கிறது என்று நாம் குறிப்பிட வேண்டும். அப்படி சரத் பொன்சேகா என்ன கருத்துக்களை பதிவிட்டார் என்கின்ற பொழுது அதை குறித்து நாம் ஆய்வு செய்கின்ற விடயத்தில் மஹிந்த RAJABAKSHE மையப்படுத்திய சில அரசியல் களங்களும் அங்கு பேசப்படுகின்றது. மஹிந்த RAJABAKSHE போர் நடத்த வேண்டும் என்கின்ற மனநிலையில் அவர் பயணிக்கவில்லை. அவரை பொறுத்தமட்டில் அந்த மண்ணில் போர் இருக்கக்கூடாது என்ற நிலைப்பாட்டில் பயணித்து ஒரு சமாதான பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் அதை முடிப்பதற்கான முயற்சிகளைத்தான் அவர் எடுத்துக்கொண்டு இருந்தார். இந்த போர் நடைபெற வேண்டும், களத்தில் நின்று போராட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை எடுத்து இராணுவம் இதில் பெரிய களப்பணியை ஆற்றியிருக்கிறது. இங்கு மஹிந்த RAJABAKSHE மட்டும் இந்த போர்க்களத்துக்கான அந்த செயல்பாடுகளை வரையறுக்கவில்லை என்று சரத் பொன்சேகா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். சரத் பொன்சேகா அவர்கள் இப்பொழுது இதை குறிப்பிட வேண்டிய காரணம் என்ன? முதல் கேள்வி. சரத் பொன்சேகா தன்னுடைய பெயர் எப்பொழுதெல்லாம் அது பரபரப்பாக பேசப்பட வேண்டும் என்று நினைக்கின்றாரோ அப்பொழுதெல்லாம் தேசிய தலைவரை மையப்படுத்திய ஒரு செய்தியோ அல்லது அந்த இறுதி கட்டங்களில் நடந்த விடயங்களை மையப்படுத்திய செய்தியோ எடுத்து வைப்பதை அவர் வாடிக்கையாக கொண்டிருக்கின்றார். அப்படி ஒரு கணக்கீட்டில் சரத் பொன்சேகா எடுத்து வைத்த கருத்தை பார்க்க முடியுமா என்றால் அந்த கணக்கீட்டிலும் பார்க்கலாம். அல்லது மஹிந்த ராஜபக்சேவிற்கு எதிராக ஏதோ ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்கின்ற கணக்கீட்டிலும் அதை பார்க்கலாம். உண்மையிலே 2005ஆம் ஆண்டு மஹிந்த RAJABAKSHE அவர்கள் தேசிய தலைவரை சந்தித்து ஒரு சமாதான உடன்படிக்கையின் அடிப்படையில் ஒரு போரில்லாத தீர்வை காண்பதற்கான முயற்சிகளை எடுத்தாரா, அல்லது ரகசியமாக ஒரு இடத்தில் தேசிய தலைவரை சந்தித்து இதை குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான முயற்சிகளை அவர் எடுத்தாரா என்கின்ற கேள்விகள் வருகின்றன.
மகிந்த RAJABAKSHE யை பொறுத்த மட்டில் அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் ஆட்சி பீடத்தில் எப்பொழுதும் தொடர வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் பயணித்தவர்கள். அதனால்தான் அவர்கள் ஆட்சி பீடத்தில் ஏறியவுடன் அவருடைய அண்ணன், தம்பி என அனைத்து பேரையுமே அவர்கள் மந்திரிகளாகவும் அதிகாரிகளாகவும் உயர் பொறுப்புகளிலே அமர வைக்கக்கூடிய ஒரு களத்தை நம்மால் பார்க்க முடிகின்றது. எனவே இலங்கை வளர்ச்சி அடைய வேண்டும் என்கின்ற செயல்பாடுகளை விட தான் தான் சார்ந்த குடும்பம் வளர்ச்சி அடைய வேண்டும் என்கின்ற செயல்பாட்டில் பயணித்ததில் முதன்மையான ஒரு களத்தை எடுத்தவர் மகிந்த RAJABAKSHE. அதனால்தான் பொருளாதார வீழ்ச்சியை இலங்கை சந்தித்த பொழுது பெரும்பாலான இளைஞர்கள் மகிந்த ராஜபக்சேவிற்கு எதிரான ஒரு களத்தை எடுத்து ஒரு போராட்டத்தை அறிவித்து மகிந்த ராஜபக்சேவை ஆட்சி பீடத்திலிருந்து அப்புறப்படுத்தினார்கள். இது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. ஆனால் இப்பொழுது சரத் பொன்சேகா ஒரு தகவலை எடுத்து வைக்கின்றார். இந்த தகவல் முன்பு பேசப்பட்ட தகவலா என்றால் முன்பு கூட இது போன்ற சில கருத்துகள் பதிவாகி இருக்கின்றது, அல்லது இது சார்ந்த கருத்துகள் முன்பும் எடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றது. மகிந்த RAJABAKSHE தேசிய தலைவரோடு ஒரு சமாதான பேச்சுவார்த்தையை நடத்தி தமிழர்களுக்கான தீர்வுக்கு ஒரு முடிவை கட்டுவதற்கான முயற்சியை எடுத்துவிட்டால் அது ஒரு சிறப்பான செயல்பாடாக இருக்கும் என்கின்ற கண்ணோட்டத்தில் அதற்கான முயற்சிகளை எடுப்பதற்குத்தான் அவர் வேகம் கட்டினாரே தவிர இயக்கத்தை அழிப்பதற்கோ இயக்கத்தின் செயல்பாடுகளை தடுப்பதற்கான முயற்சிகளையோ அவர் எடுக்க வேண்டும் என்று கனவிலும் நினைக்கவில்லை. எப்படியாவது இயக்கத்தோடும் இயக்க தலைவரோடும் ஒத்து போய்விட்டால் நமக்கான அரசியல் களம் ஒரு சரியான தளத்தை நோக்கி செல்லும் என்கின்ற அடிப்படையில் அவர் எடுத்த முடிவுகளின் வெளிப்பாடுதான் அந்த பேச்சுவார்த்தை என்கின்ற களம் என்று சரத் பொன்சேகா குறிப்பிட்டிருக்கின்றார். அதுபோல அந்த இறுதிக்கட்டத்தில் நடந்த அந்த போர், இந்த போரில் பல நாடுகளை சார்ந்தவர்கள் இணைந்துதான் அந்த போரை நடத்தினார்கள் என்பதுதான் பதிவு. இன்று வரை பலர் அது சார்ந்த கருத்துக்களை பதிவிட்டு கொண்டிருக்கின்றார்கள். யாரும் அதற்கு மறுப்பு சொல்வதில்லை. குறிப்பாக உக்ரைன் நாட்டில் இருக்கக்கூடிய விமானிகள் அந்த தமிழர் வாழக்கூடிய பகுதிகளில் வந்து அவர்கள் அந்த ரசாயன குண்டுகளை வீசுவதற்கான களங்களை எடுத்தார்கள் என்கின்ற செய்தி சொல்லப்படுகின்றது. அதுபோல கடற்பகுதிகளில் எப்படி இயக்கத்தை சார்ந்தவர்கள் செயல்படுகிறார்கள் என்பதை கண்காணிப்பதற்கும் மற்றும் பல விடயங்களை மையப்படுத்திய தகவல்களை பெறுவதற்கும் ராடர் கருவியை இந்தியாவிலிருந்து அனுப்பப்பட்டது என்கின்ற ஒரு செய்தியும் சொல்லப்படுகின்றன. அதுபோல இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு ஆயுதங்கள் அனுப்பப்பட்டது என்பதை மையப்படுத்தி சில தமிழ்நாட்டில் சில இடங்களில் போராட்டங்களும் நடந்தது. அந்த ஆயுதங்களை கொடுக்கக்கூடாது என்று போராட்டங்களும் நடந்தது என்கின்ற பதிவையும் நம்மால் பார்க்க முடிகின்றது. ஒட்டுமொத்தமாக தமிழர்களுக்கு எதிராக பல நாடுகள் இணைந்து ஒரு களத்தில் அவர்கள் ஒரு போர் என்கின்ற அறிவிப்பை அறிவித்து அப்பாவி மக்களை கொன்று குவிக்கக்கூடிய விடயத்தை கையில் எடுத்தார்கள்.
இதற்கு பலர் துரோகச் செயல்களையும் செய்ததின் அடிப்படையில்தான் இந்த செயல்பாடுகளை நிறைவேற்றுவதற்கு இலங்கை இராணுவத்தால் முடிந்தது என்ற குற்றச்சாட்டுகளும் வைக்கப்படுகின்றது. ஒன்று வெள்ளைவான் கடத்தல், இன்னொன்று நாங்கள் இயக்கத்தை சார்ந்தவர்கள் என்று ஒரு சிலர் தங்களுடைய அந்த முகமூடிகளை அணிந்து கொண்டு இயக்கத்தை சார்ந்தவர்களையும் பொதுமக்களையும் அழித்த கதைகள் இந்த இறுதிக்கட்ட போரில் நடந்தது என்கின்ற செய்திகள் வருகின்றன. அப்படி என்றால் இலங்கை இராணுவம் தனித்து நின்று தமிழர்களை எதிர்த்து அல்லது இயக்கத்தை எதிர்த்தோ போராடி வெற்றி பெறவில்லை என்பதுதான் பதிவு. ஆனால் சரத் பொன்சேகாவை பொறுத்த மட்டில் இலங்கை இராணுவம் பெரிதாக சாதித்து விட்டது போல ஒரு கருத்தை வைக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அது சார்ந்த கருத்துகளுக்கு வலு சேர்ப்பதற்காக சில தகவல்களை அவர் தூவி விட்டிருக்கிறார் என்றுதான் நம்மால் கணிக்க முடிகின்றது. இலங்கை இராணுவம் சுமார் 1.5 லட்சத்திற்கு மேற்பட்ட இராணுவம் இறக்கப்பட்டது. அதன் பின்பும் இராணுவத்தினர் அங்கு வந்து திணிக்கப்பட்டார்கள். ஒரு குறிப்பிட்ட சொற்ப எண்ணிக்கைகள் கொண்ட மக்களை அழிப்பதற்கு இவ்வளவு இராணுவத்தை கொண்டு வந்து இறக்கியும் இலங்கை ஆட்சியாளர்களால் அதை ஒரு தெளிவான முடிவோடு முடிக்க முடிந்ததா என்றால் இல்லை. மஹிந்த RAJBAKSHE அதை ஒரு அரைகுறையாக முடித்துவிட்டு எல்லாத்தையும் முடித்தது போன்று ஒரு நாடகத்தை ஆடி அவர் தன்னை ஆட்சி பீடத்தில் அலங்கரித்து கொண்டார் என்பதும் ஒரு பதிவு இருக்கின்றது. ஆனால் இப்பொழுது சரத் பொன்சேகா மஹிந்த RAJBAKSHE பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான ஒரு களத்தை எடுத்தார் என்ற செய்தியை சொல்கின்ற பொழுது உண்மையிலே பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான களம் எடுக்கப்பட்டது. அதாவது ரகசியமாக தேசிய தலைவரும் மஹிந்த ராஜபக்சேயும் சந்தித்து பேசுவதற்கான ஒரு களம் 2005ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டதா என்றால் அதற்கு எந்த இடத்திலும் சரியான ஆதாரங்களோ தெளிவுகளோ இல்லை. அப்படி என்றால் சரத் பொன்சேகா எதற்காக இந்த கருத்துக்களை பதிவிட வேண்டுமென்றால், அவரை குறித்து இப்பொழுது சமீப காலங்களில் செய்திகள் ஊடகங்களில் வருவதில்லை. எனவே ஊடகங்களில் தன்னை பற்றி செய்தி வரவில்லையே என்று அவர் நினைக்கின்ற பொழுதெல்லாம் தேசிய தலைவரை மையப்படுத்தியும் இயக்கத்தை மையப்படுத்தியும் ஏதாவது ஒரு கருத்தை எடுத்து வைப்பார். அப்படித்தான் இந்த கருத்தும் பார்க்கப்படுகிறது என்றுதான் கணிக்க முடிகின்றது. தொடர்ச்சியாகவே சரத் பொன்சேகா ஏதாவது ஒரு கதையை சொல்வார். அந்த கதைக்கு வாலும் இருக்காது, தலையும் இருக்காது. ஏறக்குறைய இந்த கதையும் அப்படித்தான் இருக்கின்றன. நன்றியுடன் இன்பா.